Hi friends, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரம்ஜானுக்கு தைத்த சூப்பரான லேஸ் டிசைன் ப்ளவுஸ் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு புரியுங்க இந்த மாடல். இந்த ப்ளவுஸ்க்கு சென்டராக சேலை துணி வச்சு மாடல் பண்ணலான்னு சொல்லி பார்த்தேங்க. அந்த சாரீ பார்த்தீங்கன்னா கோல்டு கலரில் சில்வர் கலர் ஜரி கோடு கோடாக இருந்ததுங்க. அந்த டிசைன் வந்து எனக்கு பிடிக்கலைங்க. அந்த சாரியில் வந்து கோடு கோடாக இருந்தனால வச்சா நல்லா இருக்காது அந்த ப்ளவுஸ்க்கு. அதனால அதனுடைய பார்டர் எடுத்து சென்டராக வச்சு மாடல் பண்ணியிருக்கிறேங்க. இது வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ப்ளவுஸே ரொம்ப கிராண்டாக இருக்குங்க பார்க்குறக்கு. இந்த மாடல் பண்ணுறதுக்கு நம்ம பேக் நெக்கு லைனிங் துணியில் வந்து சேஃப் வெட்டி எடுத்துக்கலாங்க. வெட்டி எடுத்துட்டு அந்த மெயின் துணியில் வச்சு நம்ம தைச்சிட்டு அப்படியே திருப்பிடணுங்க, இன்வெர்ட் பண்ணி தைக்கணுங்க. அந்த கார்னரில் எல்லாம் வெட்டி விட்டு நம்ம திருப்பினோம்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க சேஃபு. இது காட்டன்னால் அந்த சேஃபெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே நச்சுன்னு நிற்குங்க. அதுக்கு மேலே ஒரு தையல் போட்டு இன்வெர்ட் பண்ணிடலாங்க. நம்ம இந்த மாதிரி லேஸ் ப்ளவுஸ் எல்லாம் தைக்கும்போது கஸ்டமருடைய பட்ஜெட்குள்ளேயே அடங்கிருங்க. அதனால இந்த மாதிரி லேஸ் ப்ளவுஸே கேட்பாங்க. பாருங்கள், நெக்கு தைச்சி முடிச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் அவுட்லைன் எல்லாம் அடிச்சுட்டு கீழே டவரும் அடிச்சுட்டு அந்த சென்ட்ரு வருது பார்த்தீங்களா, அங் அதிலிருந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக கோடு போடணுங்க. ரெண்டு சைடும் கோடு போட்டுட்டு நல்லா மார்க் பண்ணிக்கணுங்க டீஸில். அப்போ தான் வந்து நம்ம அந்த பார்டரில் வந்து அச்சு வைக்க முடியுங்க. நான் வந்து அப்படி குறுக்க போட்டு பார்த்தேன், அது செட் ஆகலை. அதனால இப்படி நேராக போட்டு பார்க்குறேங்க. கரெக்டாக வந்தனால அதில் அச்சு வச்சுக்கலாங்க. நம்ம மேலே வந் மேலேயும் கீழேயும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு துளி எக்ஸ்ட்ரா விட்டு தான் நம்ம கட் பண்ணணுங்க. அது எதுக்குன்னா நம்ம மடித்து தைக்கும்போது நல்லா சூப்பராக இருக்குங்க. அந்த பிசுரெல்லாம் உள்ளேயே போயிருங்க. நம்ம கரெக்டாக வெட்டி எடுத்தாச்சுங்க. இந்த வடிவம் பார்த்திங்கன்னா செவ்வக வடிவத்தில் இருக்குங்க. ஃபஸ்ட்டு நம்ம மேலே மடித்து அடிச்சிடலாங்க. பார்டர் வைக்கும்போது கரெக்டாக வைக்கணுங்க. அந்த மெயின் பீஸ் வந்து தெரியவே கூடாதுங்க நம்ம பார்டர் வைக்கும்போது.
நம் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம் பார்த்தீங்களா, அது மேலேயே வந்து நம்ம வச்சு அடிக்கணுங்க. நம்ம அப்பப்போ வந்து எடுத்து பார்த்துட்டு அந்த மார்க்லேயே வந்து அடிச்சுக்கணுங்க. அதுக்கப்புறம் கீழேயும் மேலே எப்படி மடித்து அடித்தோம் அந்த பிசுறு உள்ளே போகிற மாதிரி அதே மாதிரியே கீழேயும் மடித்து அடிக்கணுங்க. அந்த டவருக்கும் அந்த பார்டரும் கரெக்டாக வரணுங்க. நல்லா எடுத்துவிட்டு அடிச்சிங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குங்க. அப்படி முடியாதவங்க ஒரு அயன் பண்ணிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்குங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸையெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி கட் பண்ணும்போது பார்த்து கட் பண்ணணுங்க. ஏன்னா நம்ம அந்த மெயின் பீஸையும் கட் பண்ணி எடுத்துருவோம். அதனால் புதுசாக தைக்கிறவங்க இது மாதிரி கட் பண்ணாதீங்க, நல்லா எடுத்துட்டு கட் பண்ணுங்க. நான் வந்து இந்த மாடலுக்கு இரண்டு வகையான லேஸ் வந்து யூஸ் பண்ண போகிறேங்க. ஏன்னா சாரீ ஒரு மாதிரியான கோல்டு கலர் இருக்கிறனால அது வச்சோம்னா எடுப்பாக தெரியாதுங்க. அதனால் நான் சில்வர் கலர் லேஸ் வச்சு தைச்சிருக்கேங்க. பார்ட்ரு ஃபுல்லாக தைச்சி முடிச்சுட்டு நம்ம மேலே இருந்து தைச்சோம்னா அது செட் ஆகாதுங்க. அதனால நம்ம சென்டரில் இருந்து நம்ம தைக்க ஆரம்பிக்கலாங்க. அந்த சேஃப்க்குங்க நம்ம எப்படி சேஃப் எடுத்துருக்குறோமோ அது மேலேயே வச்சு அந்த பிசுறு மேலே வச்சு தைக்கணுங்க. ஏன்னா ரொம்ப டைட்டாக போடும்போது அந்த பிசுறு வெளியில் வந்துடும். முடிஞ்ச அளவுக்கு அந்த பிசுறு மேலேயே வச்சு தைங்க, அப்போ தான் பிரியாமல் இருக்குங்க. ஒன் சைடு வச்சாச்சு, இன்னொரு சைடு வச்சுக்கலாங்க அதே மாதிரி. இந்த வருஷம் ரம்ஜானுக்கு பார்த்தீங்கன்னா எல்லோரும் பார்த்தீங்கன்னா சில்வர் கலர்லேயே சாரீ எடுத்துருக்குறாங்க. சில்வர் கலர் ஜரி வந்த மாதிரி அந்த கலர் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குதுங்க. இப்போ ட்ரெண்டிங்கில் பார்த்திங்கன்னா அதுதான் ரொம்ப போயிட்டுருக்குதுங்க. எங்களுக்கே பார்த்திங்கன்னா ஒரு இருபது முப்பது சாரீ வந்து சில்வர் கலர்லேயே வந்திருக்குதுங்க. அதாவது சில்வர் ஸ்டோனு, சில்வர் ஜரி அதுதான் நல்லா ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்குதுங்க. நம்ம சைடில் வச்சு முடிச்சாச்சுங்க. அதே மாதிரி ஒரு கால் இன்ச்சு வெளியில் தள்ளி வைக்கணுங்க பட்டை லேஸு. கால் இன்ச்சு இடம் விட்டு அதுக்கு வெளியில் தான் நம்ம இந்த பட்டை லேஸ் வைக்கணுங்க. பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. நம்மளுக்கு இது சிம்பிளான வேலை தாங்க, ஆனால் ரொம்ப கிராண்டாக இருக்குங்க ப்ளவுஸு.
இந்த மாடலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கால் மணி நேரத்தில் இந்த மாடல் பண்ணி எடுத்துடலாங்க. லேஸ் மட்டும்தான் நம்ம வாங்க போகிறோம், பார்ட்ரு அதுலேயே வந்தது தாங்க. லேஸ் எல்லாம் நம்ம ஒரு மீட்ரு ரெண்டு மீட்ரு எல்லாம் வாங்கினோம்னா காஸ்ட்டு வந்து ஜாஸ்தியாக வருங்க. அதனால நம்ம ரோல் கணக்காக வாங்கி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு அதுலேயும் காசு கொஞ்சம் சேவ் ஆகுங்க. முடிஞ்ச அளவுக்கு காலிஞ்சு லேஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரோல் கணக்காக வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா அது வந்து எப்பயுமே ஓடுங்க. இது மாதிரி பட்டை லேஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எப்போனாச்சும் ஒரு டைம் தான் நம்மளுக்கு சேல் ஆகுங்க, தேவையும் படும். எப்போனாச்சும் ஒரு டைம் தான் தேவையும் படும். அதனால அது கொஞ்சம் கொஞ்சமாக கலருக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கலாங்க. நம்ம ரெண்டு சைடும் ஃபஸ்ட்டு பார்ட்ரு வச்சோம், அதுக்கப்புறம் காலிஞ்சு லேஸ் வச்சோம், அதுக்கு பக்கத்துலேயே பட்டை லேஸு வச்சோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேலேருந்து நெக்குக்கு மேலேருந்து அப்படியே சைடாக நம்ம காலிஞ்சு லேஸு எடுத்துகிட்டு போகணுங்க. மேலேருந்து அந்த ஹாம்கோல் வருது பார்த்திங்களா, அதுலேருந்து ஒரு ரெண்டு ஒரு ரெண்டரை இன்ச்சு கீழே இறக்கி நம்ம அப்படியே வளைவாக நம்ம தைச்சிக்கலாங்க. நம்ம ஒன் சைடு தைச்சிட்டு இன்னொரு சைடு மார்க் பண்ணிக்கலாங்க ஜக்கா போட்டு. பாருங்கள், இது மாதிரி ரெண்டாக மடித்து போட்டு நம்ம லேஸ் வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதிலிருந்து அப்படியே ஒரு ஜக்கா போட்டுக்கலாங்க. அப்போ ரெண்டு சைடும் உங்களுக்கு கரெக்டாக வருங்க. அடுத்தது இன்னொரு சைடும் அதே மாதிரி கழுத்தை ஒட்டி வச்சுக்கலாங்க. பார்த்திங்களா, நம்ம சென்டரில் இருந்து லேஸ் வச்சனால அந்த பிசுரெல்லாம் உள்ளேயே போயிடுச்சு பார்த்திங்களா. நம்ம இந்த சைடு மேலேருந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சென்டர்லேருந்து ஆரம்பித்தோம்னா அங்கே ஒரு பிசுறு வரும். அந்த பிசுரெல்லாம் வராமல் இருக்கணும்னா நம்ம எங்கேருந்து எங்கே தைச்சா பிசுறு வராமல் இருக்குன்னு சொல்லி ஃபஸ்ட்டே ஐடியா பண்ணிட்டு தான் நம்ம தைக்கணுங்க. அந்த பிசுரெல்லாம் உள்ளே நம்ம வச்சு தைச்சிக்கலாங்க. ரெண்டு சைடும் இப்போது காலிஞ்சு லேஸு வச்சு முடிச்சாச்சுங்க. நம்ம கீழே எப்படி காலிஞ்சு தள்ளி பட்டை லேஸ் வச்சோமோ அதே மாதிரி மேலேயும் ஒரு கால் இன்ச்சு தள்ளி உள்ளே அப்படியே பட்டை லேஸ் வைக்கணுங்க. அந்த வளைவுக்குள்ளேயே வர மாதிரி. நம்மளுக்கு ஒரு லேஸ் வைக்கும்போது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அது அளவு கொண்டு வரக்கு. இன்னொரு லேஸ் வைக்கும்போது நம்ம ஈஸியாகவே வச்சிடலாங்க.
நம்ம லேஸ் வச்சு எந்த மாதிரியான மாடல் தான் பண்ணணும்னு சொல்லி யோசிச்சுட்ருக்கிறவங்க டக்குன்னு வேறு ஏதாச்சும் மாடல் பார்க்கும்போது நம்மளுக்குன்னு தனியாக ஒரு யோசனை வரணுங்க. இப்படி வச்சா நல்லா இருக்கும்னு சொல்லி யோசித்து நம்ம மார்க் பண்ணி வச்சோம்னா சூப்பராக வருங்க. இது மாதிரி நீங்கள் கஸ்டமருக்கு தைச்சி கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. பண்டிகை காலத்தில் நம்மளுக்கு வந்து வேலையும் ஈஸியாக முடியும், அவங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து கிராண்டாக இருக்குங்க. இது மாதிரி தைச்சி கொடுக்கும்போது இந்த ப்ளவுஸ்க்கு ரேட் பார்த்தீங்கன்னா தையல் கூலியிலேருந்து வெறும் நூற்றம்பது ரூபா மட்டும்தான் சார்ஜ் பண்ணியிருக்கேங்க எக்ஸ்ட்ரா. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நம்ம ஃப்ரண்ட்லேயும் காலிஞ்சு லேஸும் பட்டை லேஸும் வச்சு தைச்சிட்டோம்னா இந்த ப்ளவுஸ் வந்து ஃபினிஷிங் முடிஞ்சுங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.